நமதாண்டவரின் மகா பரிசுத்த திருநாமத்தின் திருநாளுக்கான பிரசங்கம். சங்கைக்குரிய பிரான்சிஸ் சேவியர் வெனிங்கர் சுவாமியார் 1876ம் வருடம் நிகழ்த்திய தியான பிரசங்கம். உமது நாமம் ஊற்றுண்ட தைலமாயிருக்கிறது. நமது ஆண்டவரும் திவ்ய ரட்சகருமான சேசு கிறிஸ்துநாத சுவாமியின் மகா பரிசுத்த திருநாமத்தின் தோத்திர மகிமைக்காக திருச்சபை ஒரு விசேஷ திருவிழாவை கொண்டாடுகிறது. இது வணக்கத்திற்குரியதும் ஏற்புடையதுமான காரியமாயிருக்கிறது. ஏனெனில் இது அகில உலக இரட்சகருடைய மகா பரிசுத்த திருநாமத்தின் திருநாளாக இருக்கிறது. ஆதலால் இம்மகா பரிசுத்த நாமதேயத்தை கொண்டிருக்கிறவர் எல்லாம் வல்ல சுதனாகிய சர்வேஸ்வரனாயிருப்பதாலும் அவர் நிறைவேற்றிய மகா உன்னத மனுக்குலத்தின் இரட்சணிய அலுவலாயிருப்பதாலும் ஆண்டவருடைய இம்மகா பரிசுத்த திருநாமமானது மகா உன்னதமானதும் வல்லமையுள்ளதும் பரிசுத்தமானதும் அர்ச்சிக்கிறதும் மதுரமானதும் ஆறுதல் அளிக்கிறதுமான நாமதேயமாயிருக்கிறது. ஆனால் அதே சமயம் நமது ஆண்டவரின் மகா பரிசுத்த திருநாமமானது சர்வேஸ்வரனுடைய மக்கள் என்ற முறையில் நம் ஜீவியத்தின் மேலும் அவருடைய பரிசுத்த திருச்சபையின் மேலும் ஒரு வல்லமையுள்ள பாதிப்பை செயல்படுத்துகிறது என்பதுதான் ஆண்டவரின் மகா பரிசுத்த திருநாமத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான கருத்தாயிருக்கிறது. அதனால் திவ்யரட்சகர் என்கிற கடவுள் மனிதனையும் அவர் தமது திருச்சபையை ஸ்தாபித்ததன் மூலமாக எதை நிறைவேற்றினார் என்பதையும் இன்னும் அதிக தெளிவாக குறிக்கும்படியாக பரிசுத்த வேதாகமத்தினுடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்ப ஆண்டவருடைய இம்மகா பரிசுத்த திருநாமத்துடன் கிறிஸ்து என்கிற இன்னும் ஒரு நாமத்தையும் நாம் சேர்க்கிறோம். நாம் கட்டாயமாக ஆண்டவருடைய மகா பரிசுத்த திருநாமத்தினுடைய அர்த்தத்தை பற்றியும் அது எதை குறித்து அடையாளமாக நமக்கு உணர்த்துகிறது என்பதை பற்றியும் அது நம்முடன் கொண்டிருக்கிற உறவை பற்றியும் அடிக்கடி சிந்திக்க வேண்டும். ஏனெனில் கிறிஸ்துநாதரை கண்டு பாவிக்கிறவர்களும் அவருடைய திருச்சபையின் அங்கத்தினர்களுமான நாம் ஆண்டவருடைய இம்மகா பரிசுத்த திருநாமத்தை பின்பற்றியே கிறிஸ்துவர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்து என்கிற ஆண்டவருடைய மகா பரிசுத்த திருநாமமானது சேசு என்கிற மகா பரிசுத்த திருநாமத்தைப் போலவே மகா உன்னதமானதும் வல்லமையுள்ளதும் பரிசுத்தமானதும் அர்ச்சிக்கிறதும் மதுரமானதும் ஆறுதல் அளிக்கிறதுமான நாமதேயமாயிருக்கிறது. மேலும் இது நாம் திவ்ய சேசு கிறிஸ்துநாதருடைய சீடர்கள் என்று நம்மை அழைப்பதுடன் கூட அதன்படி ஏற்புடைய விதமாக உத்தம கிறிஸ்துவர்களாக ஜீவிக்கும்படியாக ஒரு வல்லமையுள்ள பாதிப்பை நம்மிடம் செயல்படுத்துகிறது.
ஆகையால் ஒரு கிறிஸ்தவன் என்கிற பெயரின் மகத்துவத்தை பற்றியும் அந்த நாமம் நம் ஜீவித்தின் மட்டில் கட்டாயமாக செயல்படுத்தக்கூடிய பாதிப்பை பற்றியும் பார்ப்போம். ஓ மகாபரிசுத்த தேவமாதாவே, கிறிஸ்துவருடைய சகாய மாதாவே, கத்தோலிக்க திருச்சபையின் பாதுகாவலியே, நாங்கள் பெயரளவில் கிறிஸ்துவர்களாக அழைக்கப்படுகிறதை விட உண்மையாகவே கிறிஸ்துவர்களாக ஜீவிக்கும்படியாக எங்களுக்கு உதவி செய்தருளும். சர்வேசனுடைய அதிமிகு மகிமைக்காக திவ்ய சேசுநாத சுவாமியின் மகா பரிசுத்த திருநாமத்தில் நான் பேசுகிறேன். வேத சாட்சிகளுடைய ஜீவிய சரித்திரத்தில் தியோக்ளீஷியன் என்ற கொடிய சக்கரவர்த்தியின் உபாதனையின் காலத்தில் கிறிஸ்துவர்கள் பட்டப்பகலில் பொதுமக்கள் நடமாடும் தெருக்களில் நான் ஒரு கிறிஸ்துவன் என்று எழுதப்பட்ட பெயர் பலகையை அவருடைய நெற்றிகளில் பதித்தபடி நடந்து சென்றனர். இப்பகிரங்க பிரகடன அறிவிப்பின் மூலம் விசுவாசிகள் கிறிஸ்துவன் என்கிற பெயர் உணர்த்துகிற உண்மையையும் அதன் முழு அர்த்தத்தையும் கிறிஸ்துநாத சுவாமியுடனேயே அது கொண்டிருக்கிற உறவை பற்றியும் நன்கு அறிந்தவர்களாக அவருடைய உன்னதமான சத்திய வேத விசுவாசத்தை மறுதளிக்கும்படி தூண்டுவது எவ்வளவு பயனற்ற செயலாயிருக்கிறது என்பதை அவர்களை உபத்திரவப்படுத்துகிற கொடுங்கோலர்களான ரோமிய அதிகாரிகளுக்கு ஞாபகப்படுத்தினர். இதை பற்றி இன்னும் அதிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமெனில் திவ்ய சேசு என்கிற மகா பரிசுத்த திருநாமத்திற்கு செலுத்த வேண்டிய மகிமையை பற்றி முதலில் சிந்திக்க வேண்டியது மட்டுமே நமது அவசிய தேவையாக இருக்கிறது. மேலும் இம்மகா பரிசுத்த திருநாமத்தை மிக உயரிய மகத்துவத்துக்கு உயர்த்துகிறதும் அதை மகிமையின் ஒளியால் சுற்றி சூழ்ந்திருக்கிறதுமான எல்லா சூழ்நிலைகளும் எவ்வாறு வகையிலும் தரத்திலும் அவருடைய திருச்சபையின் மக்களாகிய நாம் கொண்டிருக்கிற கிறிஸ்துவன் என்கிற பெயரையும் சுட்டி காண்பிக்கின்றன என்பதை கருத்தில் கொள். சேசு என்கிற மகாபரிசுத்த திருநாமம் மகா உன்னதமான நாமமாக திகழ்கிறது. இம்மகா பரிசுத்த நாமத்தை சமணசானவர் அச்சிஷ்ட சூசையப்பருக்கு அறிவித்த போது பூமியில் மகா பரிசுத்த நாமம் சூட்டப்படுவதற்கு முன்னதாகவே மோட்சத்தில் சூட்டப்பட்டது. இது மனிதவதாரம் எடுத்த சுதனாகிய சர்வேசனுடைய மகா பரிசுத்த திருநாமமாய் இருக்கிறது. கிறிஸ்துவன் என்கிற பெயரும் கூட பூமியில் மனிதர்களுக்கு சூட்டப்படுவதற்கு முன்னதாக மோட்சத்தில் சூட்டப்பட்டது. திவ்ய சேசுகிறிஸ்துநாதருடைய சத்திய திருச்சபையினுடைய மக்களாக இருப்பதால் நாம் கட்டாயமாக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உண்மையில் அவசியமில்லை. இம்மாபெரும் சலுகை நிமித்தம் நாம் கத்தோலிக்க பெற்றோர்களிடம் பிறக்க வேண்டும் என்று நித்தியத்திலிருந்தே திருவுளம் கொண்டிருக்கும் சர்வேசனுடைய சிநேகத்தினுடையும் இரக்கத்தினுடையும் மட்டில் நாம் கடன்பட்டிருக்கிறோம். அல்லது தேவ உதவியால் தெளிந்த அறிவையும் உற்சாகத்தையும் பெற்றவர்களாக பரிசுத்த திருச்சபையின் மக்களாகும்படி தேவ வரப்பிரசாதத்தை பெற்றிருக்கிறோம்.
சர்வேசனுடைய மக்கள் என்ற அந்தஸ்தை அடையாமல் நமது ஆண்டவருக்கு முன் உலகத்தில் ஜீவித்த திரளான மக்கள் கூட்டத்தை பற்றியும், இப்பொழுது ஜீவிக்கிறவர்களை பற்றியும், இனிமேல் ஜீவிக்கிறவர்களை பற்றியும் நாம் சிந்தித்து பார்த்தோமே ஆகில் இவ்வுன்னத நிலைமையின் பாக்கியத்தினுடைய அளவை மிக மேன்மையான விதத்தில் நாம் கணிக்க முடியும். ஆம், ஒரு விலை மதிக்க முடியாததும் ஒரு மகிமையானதும் தேவ வரப்பிரசாதத்தினுடைய நாமமாக கிறிஸ்துவன் என்ற பெயர் விளங்குகிறது. நமக்காக மனிதனான திவ்யசுதனாய் சர்வேசனுடைய மகா பரிசுத்த திருநாமமாக சேசு என்கிற நாமம் விளங்குகிறது. கிறிஸ்துவன் என்ற பெயர் சர்வேசனுடைய பிள்ளைகளின் நாமமாக விளங்குகிறது. இந்த நாமம் ஞானஸ்நானத்தின் போது நமக்கு அளிக்கப்படுகிறது. ஞானஸ்நானத்தின் மூலம் நாம் திருச்சபையின் மக்களாகவும் அதே சமயம் பரலோகத்தில் இருக்கும் நம் தந்தையாக சர்வேசனுடைய மக்களாகவும் திரும்ப உண்டு பண்ணப்படுகிறோம். சேசு என்கிற மகாபுருஷ திருநாமம் கிறிஸ்துவானவருடையும் அவருடைய ராஜ்யத்தின் திவ்ய மகத்துவத்தினுடையும் உன்னத லட்சியங்களுடையும் மூலமாக மகிமையாக விளங்குகிறது. இந்த எல்லா சூழ்நிலைகளும் பரலோகத்தின் முன்பாகவும் பூலோகத்தின் முன்பாகவும் கிறிஸ்துவன் என்ற நாமத்தை மகிமைப்படுத்துகிற மிக அநேக ஒளிக்கதிர்களாக திகழ்கின்றன. கிறிஸ்துவன் என்கிற நாமம் சிரேஷ்ட சிருஷ்டிகளிலேயே மகா உச்சிதமானதும் உன்னதமானதும் மகிமையானதுமான அந்தஸ்தை நாம் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை சுட்டி காண்பிக்கிறது. ஏனெனில் கிறிஸ்துவர்களாயிருக்கிறதால் பசாசனுடைய பிள்ளைகள் மற்றும் அடிமைகள் என்கிற இருள் நிலையிலிருந்து சர்வேசனுடைய மக்களாக மாறியிருக்கிறோம். பரலோக ஜெருசலேமின் குடிமக்களாக மாறியிருக்கிறோம். சமரசர்களுடன் சக குடிமக்களாக மாறியிருக்கிறோம். சகல அச்சிஷ்டவருடைய சகோதர சகோதரிகளாக மாறியிருக்கிறோம். பரலோகராக்கினான மகாபரிசுத்த தேவமாதாவை நம் தாய் என்று அழைப்பதற்கு நாம் அனுமதிக்கப்படுகிறோம். நித்தியபிதாவாகிய சுரேசனுடைய வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கும் திவ்யசுதனாகிய சுரேஸ்வரன் சேசுகிருஷ்ணநாதர் சுவாமியை நம் சகோதரர் என்று அழைப்பதற்கு நாம் அனுமதிக்கப்படுகிறோம். ஞானஸ்நானத்தின் மூலமாக கிறிஸ்துவன் என்ற நாமம் நமக்கு அளிக்கப்படுகிறது. அதன் மூலமாக பூமியின் மீது கிறிஸ்துநாதருடைய காணக்கூடிய ராஜ்யத்தினுள் நுழைகிறோம். அவருடைய பரிசு திருச்சபையினுள் நுழைகிறோம். பரிசு திருச்சபையுடன் சேர்ந்து அதனுடைய மகிமைமிக்க வெற்றிகளை, ஜெயங்களை அனுபவிக்கிறோம். மேலும் நமது திருச்சபையின் திரவியசாலையில் நமது ஆண்டவரான நம் திவ்யரட்சகர் சேர்த்து வைத்திருக்கும் அளவில்லாத பேர்பலன்களை நம் உடைமையாக்கிக் கொள்ளும்படியாக அடைந்து கொள்கிறோம். ஆம், மேலும் பீடத்தின் மகா மாட்சிமிக்க தேவதுரிய அனுமானத்தில் எழுந்தருளியிருக்கும் திவ்ய சேசுகிருஷ்ணநாதரையே தனிப்பட்ட விதமாக சொந்த உடைமையாக்கிக் கொள்ளும் விதமாக திவ்ய நன்மையில் நாம் பெற்றுக்கொள்கிறோம்.
கிறிஸ்துவனாயிருக்கிற பாக்கியமானது அதே சமயம் மோட்சத்தினுடைய வாரிசுகளாகும் உரிமையையும் ஒரு நாள் ஆத்ம சரீரத்துடன் மோட்சத்திற்குள் நுழையவும் அங்கு நித்திய காலம் ஜீவிப்பதற்குமான உரிமையையும் நமக்கு அடைந்து கொடுக்கிறது. இது மட்டுமல்ல, கிறிஸ்துவன் என்கிற இந்த நாமத்திற்கேற்றபடி நாம் ஜீவிக்கும்போது இவ்வுலகத்தில் தேவரப்பிரசாத அந்தஸ்தில் நாம் நிறைவேற்றுகிற நல்ல அலுவல்கள் மூலமாக மோட்சத்திலுள்ள நம் பத்திராசனத்தை எப்போதும் மேலே அதிக அதிக உயரமாக உயர்த்தக்கூடிய வல்லமையையும் எப்போதும் அதிக அதிகமான பெருமங்களுடைய திரவியங்களை சேர்த்து வைப்பதிலும் அதன் மூலமாக நித்தியத்திற்குமாக மோட்சத்தில் அதிக அதிகமாக செல்வந்தனாகவும் தேவையான வல்லமையையும் மகா பரிசுத்த திருநாமம் நமக்கு பெற்றுத் தருகிறது. ஒரு கிறிஸ்துவனாக இருப்பது எத்தகைய மாபெரும் பாக்கியமான காரியம்! ஆனால் கிறிஸ்துநாதருடன் அவருடைய மகா பரிசுத்த திருநாமத்தினுடைய வலிமையில் ஒரு நாள் ராஜரீகமாக ஆட்சி புரிவதற்காக நாம் நிச்சயமாக நம் பங்கிற்கு சில காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். நம் ரட்சணத்தினுடைய குறுகலான பாதையை விட்டு விலகி நித்திய நரக கேட்டிற்கு இட்டுச் செல்லக்கூடிய அகன்ற உலக இன்பங்களின் பாதையில் நடக்கும்படியாக நம்மை மயக்கி சோதனையில் விழத்தாட்ட பெருமுயற்சி செய்கிற இருளின் வல்லமைகளுக்கு எதிராக நீதியின் பிரகாரம் நாம் கட்டாயமாக போராட வேண்டும். இக்காரியத்தின் மட்டில் சோதனையை எதிர்த்து அதன் மேல் வெற்றி கொள்ள ஆர்வத்துடன் இருக்க வேண்டும். நாம் பாவத்தை விலக்க வேண்டும். அச்சிஷ்டவர் கொண்டிருந்த உன்னதமான ஆர்வத்துடன் நாம் நல்ல அலுவல்களை செய்ய வேண்டும். ஆனால் கிறிஸ்துவன் என்கிற நாமம் இன்னும் கூடுதலாக நமக்கு ஒரு தொடர்ச்சியான செயல் நோக்கங்களை ஞாபகப்படுத்துகின்றன. அவற்றை பற்றி நாம் சரியாக சிந்திப்போமேயானால் அந்த செயல் நோக்கங்கள் சோதனையினுடைய ஆதி சர்ப்பமாகிய பசாசின் தலையை நசுக்கவும் சோதனையை மேற்கொண்டு ஜெயிக்கவும் தேவையான உற்சாகத்தையும் பலத்தையும் நம்மிடம் தூண்டி ஏவுகின்றன. நாம் எல்லோரும் கட்டாயமாக அடைய வேண்டிய நோக்கமான கிறிஸ்துவ உத்தமதனத்தை நோக்கி இவ்விதமாக ஒவ்வொரு நாளும் அருகில் சென்று கொண்டிருப்போம். நான் ஒரு கிறிஸ்தவன். பாவத்தை கற்றுக்கொள்வதனால் சிரேஷ்டனை தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற உன்னத மகத்துவத்தையும் பரலோகத்திலுள்ள ஜெயசீலரான கிறிஸ்துநாதரின் ராஜ்யத்தின் ஒவ்வொரு உரிமையையும் பதவியையும் நான் எவ்வாறு இழந்து போகக்கூடும்? ஒருபோதும் இல்லை. நான் ஒரு கிறிஸ்துவன். நான் என் இருதயத்தினுள் உணரக்கூடிய வல்லமையை கொண்டிருக்கும் வரை வெற்றியின் கூக்குரலுடன் என்னை விட்டு அகன்று போ என்று கத்துவேன். உத்தமதனத்தின் பாதையில் நான் அடைகிற முன்னேற்றத்தினால் ஆண்டவருடன் மிக நெருக்கமாக தங்கியிருக்கும்படி பெரும் முயற்சி செய்வேன். மேலும் நமது ஆண்டவர் தமது பரலோக ராஜ்யத்தின் மாட்சிமிக்க ஒளியுடன் திகழும் சகல சமணசர்கள் முன்பாக என்னை தமது சகோதரன் என்று அழைப்பதற்கு வெட்கப்படாமல் இருக்கும்படியாக எப்போதும் அதிக அதிகமாக நான் நமது ஆண்டவரைப் போல மாறவும் பெரும் முயற்சி செய்வேன்.
சேசு என்கிற மகாபரிசுத்த திருநாமம் பரிசுத்தமானதும் அர்ச்சிக்கிற ஒரு நாமமாகவும் இருக்கிறது. அதேபோல் கிறிஸ்துவன் என்கிற நாமமும் பரிசுத்தமானதும் அர்ச்சிக்கிற நாமமாகவும் இருக்கிறது. இந்த நாமம் ஞானஸ்நானத்தின் போது நமக்கு அளிக்கப்பட்டது. ஞானஸ்நானத்தின் உயிரளிக்கும் தண்ணீர் பாவத்தின் எல்லா கறைகளையும் நீக்கி ஆத்மத்தை சுத்தமாக கழுவியது. அச்சமயம் அதனுள் விலை மதிப்பில்லாத தேவக்கொடையாகிய தேவஸ்ர பிரசாதத்தை உட்செலுத்தி பாய்ச்சியது. சின்னப்பர் நமக்கு நிச்சயித்து கூறுவது போல் பூமியின் சகல தேசங்களையும் விக்கிரக ஆராதனை, பாவங்கள், சகலவிதமான பாவாக்கிரமங்கள் ஆகியவற்றின் மூலமாக ஒன்றித்து புதைக்கிற இருளின் மத்தியில் மெய்யான கிறிஸ்துவர்களான நாம் ஒளிரும் பிரகாசமான தீப்பந்தங்களாக திகழ்கிறோம். உங்கள் நல்ல அலுவல்களை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற உங்களுடைய பிதாவை மனிதர்கள் மகிமைப்படுத்தும்படியாக உங்களுடைய ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக என்று நமது திவ்ய ரட்சகரான திவ்ய சேசு கிருஷ்ணா சுவாமி தாமே கூறியிருக்கிறார். ஆதலால் எவ்வாறு பிரமாணிக்கத்துடன் நான் ஒரு கிறிஸ்துவன் என்று கூறும் என் மனசாட்சி கிறிஸ்துநாதரை கண்டு பாவிக்கவும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம் ரட்சணியத்தின் காரியத்தின் மட்டில் உள்ளார்ந்த கவலை கொண்டிருக்கவும் நம்மிடம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆதி திருச்சபையின் காலத்தில் கிறிஸ்துநாதரின் ஒரு வேதசாட்சி கிறிஸ்துவனாய் இருந்ததால் நீதிபதியின் முன்பாக இழுத்து செல்லப்படுவார். அச்சமயம் நீதிபதியால் கேட்கப்படுகிற எல்லா கேள்விகளுக்கும் நான் ஒரு கிறிஸ்துவன் என்பதே அவர் அளிக்கக்கூடிய மாறாத ஒரே பதிலாக இருக்கும். உன் பெயர் என்ன? நான் கிறிஸ்துவன். நான் ஒரு கிறிஸ்துவன். உன்னுடைய தொழில் என்ன? ஒரு கிறிஸ்துவனாய் இருப்பது என்கிற பதிலைத்தான் கூறுவார். இவ்விதமாக நான் உண்மையுடன் பதிலளிக்கும் போது மெய்யாகவே என் இரட்சணியம் பாதுகாப்பானதாயிருக்கும். இல்லையேல் உண்மையில் நான் ஆபத்தில் இருப்பேன். ஆம், நான் ஒரு கிறிஸ்துவன், எப்போதும் கிறிஸ்துவனாகவே இருப்பேன். சேசு என்கிற மகா பரிசுத்த திருநாமம் மகா மதுரமான ஆறுதலாலும் பரலோக ஆசீர்வாதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. இதுபோலவே கிறிஸ்துவன் என்கிற நாமமும் மதுரமான ஆறுதலாலும் பரலோக ஆசீர்வாதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. இது உலக இரட்சணத்தினுடைய பரம ரகசியத்தை நம் ஆண்டவரும் இரட்சகருமான திவ்ய சேசு கிறிஸ்துவனுடைய திவ்ய பாடுகள் மற்றும் மரணத்தினுடைய பரம ரகசியத்தை நோக்கி பார்க்கும்படியாக நம் காதில் மெதுவாக கூறிக்கொண்டிருக்கும். கிறிஸ்துநாதருடைய பொன்மொழிகளால் அறிவுறுத்தப்பட்டு அவருடைய நன்மாதிரியால் சிலுவையை சுமப்பதற்கு உற்சாகப்படுத்தப்படும் போது சகல கஷ்டங்களும் தீமையின் தோற்றத்தை இழந்துவிடும். மேலும் அதே சமயம் ஆண்டவர் இந்த பூமியில் நமக்கு அனுப்பிய சோதனைகளை நாம் ஆண்டவருடன், ஆண்டவருக்காக, ஆண்டவர் மூலமாக நாம் ஜெயசீலர்களாக வென்றோமாகில் நித்திய சம்பாவனையின் ராஜ்யத்தில் நம் சந்தோஷத்தை இன்னும் அதிகரிக்கும்படியாக நாம் செல்லக்கூடிய பரலோகத்திற்கிட்டு செல்லும் பாதையின் வழியை எல்லாம் அந்த கஷ்டங்கள் ஒரு அழகான ஒளியால் ஒளிரச் செய்து கொண்டிருக்கும்.
இதுதான் அஞ்ஞானிகளை ஆச்சரியப்படுத்தியது. இதுவே அவர்களை சத்தியவேதத்திற்கு கூட்டி வந்து நம் பரிசுத்த வேத விசுவாசத்தை அறிக்கையிடும்படி செய்தது. கொடிய உபத்திரவங்கள் மத்தியில் சர்வேஸ்வரனை போற்றி புகழ்ந்தனர். அவருக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்தியதைக் கண்ட அஞ்ஞானிகளுடைய இருதயம் ஆச்சரியத்தால் நிறைந்தது. இவ்விதமாக அவர்கள் ஆண்டவர் மேல் கொண்ட சிநேகம் சோதிக்கப்படுவதற்கு தகுதியானது என்று திருவுளம் கொண்ட சர்வேஸ்வரனை அவர்கள் ஸ்துதித்து போற்றினர். ஆண்டவர் தாமே போதித்த விசுவாசத்திற்கு அவர் கொண்டிருக்கும் பிரமாணிக்கத்தை இவ்விதமாக சோதிக்க திருவுளம் கொண்ட சர்வேஸ்வரனை அவர் புகழ்ந்து அவருக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்தினார். நான் ஒரு கிறிஸ்துவன் என்ற சிந்தனையே ஆறுதலின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊற்றாயிருக்கிறது. காலத்திற்கும் நித்தியத்திற்குமாக நமக்கு பாதுகாப்பின் ஒரு உறுதிப்பணியாக திகழ்கிற மகாபரிசுத்த திருநாமத்தின் மகத்துவத்தையே நம் உடைமையாக கொண்டிருக்கிறோம் என்கிற ஞாபகமானது எத்தகைய உன்னத சந்தோஷத்தை நம் இருதயத்தில் ஏற்படுத்துகிறது. மகாபரிசுத்த திருநாமத்தை பற்றி இடைவிடாமல் இவ்விதமாக நாம் தியானிப்போமேயாகில் அதன் மூலம் இவ்வுன்னத மகத்துவத்தை பற்றிய உயிர் நினைவுகள் நம் இருதயத்தினுள் ஊடுருவும். இவ்விதமாக சந்தோஷமான பேர்பலன் நிறைந்த புண்ணியமும் பாக்கியமுமான ஜீவிதத்திற்கு பிறகு நமது மரணப்படுக்கையில் அச்சிஷ்ட தெரசம்மாள் மரணப்படுக்கையில் இருந்தபோது தனது பரிசுத்த ஆத்துமத்தை ஆண்டவரிடம் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையின் குழந்தையாக நான் இறந்து போகிறேன் என்று கூறியபடி கையளித்த போது பெற்றுக்கொண்ட உன்னத மோட்ச ஆறுதலை நாமும் பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அமலோற்பவ மாமரியே வாழ்க. நமதாண்டவரின்